அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமும் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர். அதுலேயுமே பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது வரைக்கும் உங்களுடைய ஜாதக பலன் யார் சொன்னாலும் அது தப்பாக தான் வரும். அதாவது 30 செகண்ட்லேருந்து 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்குமே சில ஜாதகங்களில் அந்த பிறந்த நேரத்தில் பிழை இருக்கிறது. அதை அம்பிளிக்கல் கார்ட் கட் பண்ணக்கூடிய டைமிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைமிங்கை நம்ம சரி செய்யும் பொழுது அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ப்ரிடிக்ஷனே தெரியும். அது வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்ப்போம்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு நிமிஷத்தில் மினிமம் ஒரு 50லேருந்து 60 பேர் பிறப்பாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு 40 கிலோமீட்டர் ரேடியஸில். அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த நம்பர் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸை கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் பார்க்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி 13ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, சோபகிருத வருடம், மாசி மாதம் 1ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, சதுர்த்தி திதி. சதுர்த்தி திதின்னா மறக்கக்கூடாதது விநாயகரை, மறக்க வேண்டியது பகையை. இது ரெண்டத்தையும் கரெக்டாக மைண்டில் வச்சுருந்தா போகிறோம். விநாயகருக்கு வழிபாடு செய்ய செய்ய பயங்கரமான ஏற்றத்தம் கொடுக்கும். எதெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ, எதெல்லாம் நமக்கு விளங்காது அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அது அத்தனையுமே விநாயகரை ஒத்தரை பிடிச்சா போகிறோம், அந்தளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு ஜம்முன்னு லெஸ்ஸி மாதிரி சில்லுன்னு சாப்பிட்டு போங்க. எந்த விதமான பாதிப்புகளும் கொடுக்காது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அலைச்சல் பயங்கரமாக இருக்கும், சோர்வு ரொம்ப பயங்கரமாக இருக்கும், திருஷ்டி ரொம்ப அதிகமாக படும். நர திருஷ்டின்னு சொல்லுவோம். இதெல்லாம் முடிஞ்சால் வெந்நீரில் உப்பு போட்டு குளிக்கிறது, அதாவது சாயந்தரமாக உங்கள் வேலையெல்லாம் முடித்து கொண்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கல்லுப்பு போட்டு குளிக்கிறது இன்றைய நாள் நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அனவசியமான சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரு நீல நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணத்தின் மூலியமாக ஒரு சக்ஸஸ் வரும். அலைச்சல் மூலியமாக ஒரு பெனிஃபிட் வரும். சும்மா அங்கேயும் போகிறாங்க ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த போயிட்டு வரக்கூடிய வேலையில் முக்கியமாக வேலை கிடைச்சிரும். இந்த நாள் பொதுவாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். நட்பு வட்டாரங்களுக்காக நிறைய செலவுகள் ஏற்படலாம். எதிர்பாராத நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய அபாரமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் மாற்றம், இருக்கிற இடத்துல மாற்றம், வேலைகளில் அலைச்சல், பாஸ் மாற்றம், டிபார்ட்மெண்ட் மாற்றம், ப்ராஜெக்ட் மாற்றம், இரண்டாம் தொழிலில் ஜெயிக்கிறது. முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும், வேறு எதுலேயுமே இருக்காது. ஒரு வேலையை மறுபடியும் மறுபடியும் பண்ணுறது, ரகசியமாக புது விஷயத்தை பண்ணுறது, அது டபுள் இன்கம் கொடுக்கறது, இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நைட் நேரம் உட்காந்து யோசிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக டக்கு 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 டக்குன்னு நடக்கும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்கள் வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், லோக்கல் பிரயாணம், பேசிக்கலாக பிரயாணங்கள், தான தர்மங்கள், பழைய ஆட்களை சந்திப்பது, கோவில் குளங்களுக்கு செல்வது, வீட்டில் சித்தப்பா பெரியப்பா பெரியவங்களை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் ரொம்ப கவனமாக பார்த்துக்கிறது, காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறது, சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்வது, இதெல்லாம் பண்ண பண்ண நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த நாள் பொதுவாகவே வேலைகளில் அதிகமான கான்சன்ட்ரேஷன் போடக்கூடிய நாள். இல்லைன்னா வேலை இழப்பு கூட ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பொன்னிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க. வேணும்னே அவங்க வந்து கடுப்பேற்றார் my Lord அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் உங்களை கடுப்பேற்றுவாங்க, கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க. அவசியம் இல்லாத பேச்சுக்களில் நம்ம உள்ள தலையை உள்ளே கொண்டு போய் போடக்கூடாது. அப்போ தலை சிக்கிக்கும், வெளியே எடுக்க முடியாது. இந்த மாதிரி நாட்களில் பயணங்களில் கவனமாக இருக்கணும். எதிர்பாராத சில பிரச்சனைகள் வரலாம். யாரெல்லாம் குழந்தைகள் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கணக்கச்சிதமாக பர்ஃபெக்டாக நடக்கும். கஷ்டப்படாமல் நடக்கும். எந்த விதமான துர்ச்சம்பவங்கள் நடக்காது. எதிர்பாராத கெட்டது நடக்காது. நன்மைகள் ஏராளமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில்லறை வியாபாரிகளுக்கு, மளிகை சாமான் கடை வச்சு நடத்துகிறவங்களுக்கு, உணவு பதார்த்தங்கள் விற்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான வழிபாடுகளில் அலமேலு மங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் பார்த்தோம்னா வேலை பயங்கரமாக இருக்கும். ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டுன்னு செய்கிற மாதிரி வரும். சில பேருக்கு வந்து இருக்கிற வேலையை டபுள் டபுள் செய்கிற மாதிரி, இல்லைன்னா தப்பு கண்டுபிடிச்சு அது சரி செய்கிற மாதிரி வரும். சில பேருக்கு அலைச்சல்கள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அலைச்சல்கள் இருக்கலாம். ஸ்லோவாக நடக்கும் இன்றைய நாள் ஃபுல்லாக. என்னடா இவ்வளோ ஸ்லோவாக இருக்கேன்னு கடுப்பாகக்கூடாது. சில இடங்கள் இப்படி நடக்கிறதும் தப்பு கிடையாது. This is a platform. அதாவது இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக நீங்கள் கொடுக்கக்கூடிய வேலைகளில், செய்யக்கூடிய வேலைகளில் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு உட்காந்துப்பீங்க, ஜம்முன்னு அது வாழ்க்கை ஃபுல்லாக நிற்கும், ஸ்திரமாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் பொதுவாக கோல்டு, ரேஷஸ், இன்ஃபெக்ஷன்ஸ், வீசிங் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கணும். சுய ஒழுக்கம், கட்டுப்பாடுங்கிறது இந்த நாள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். குழந்தைகளோட உடல்நிலைகளில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எது பண்ணுறீங்களோ இல்லையோ ஃபேமிலிக்கே திருஷ்டி சுற்றி போட்டுக்கணும். ஏன்னா பொதுவாக சனி ராகுடைய நட்சத்திரத்தில் போயின்னு இருக்கு. இந்த நாள் சந்திரன் சனியை வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கு. சனிங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நாள் அது ராகுவில் போகும்பொழுது எல்லாம் டபுள் டபுளாக இருக்கும். நெஞ்ச ஃபுல்லாக சளி கோத்துக்கும். Please take care of your health. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ரகாளி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பில் முக்கியத்துவம் கொடுக்கணும். படிக்கக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய ப்ராஜெக்டில் கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்கணும். வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இந்த நாள் ஸ்கேமில் மாற்றக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பணத்தை தொலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாருடைய உடல்நிலைகளில் சற்று கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் இல்லை. ஆனாலும் இந்த நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணத்தட்டுப்பாடுகள் இன்றைய நாள் நடந்தால் போதும். ஸ்டாக் மார்க்கெட்டை இன்வெஸ்ட்மெண்ட் கவனமாக இருக்கணும். நிறைய இன்றைய நாள் வந்து ஆன்லைனில் ஏதாவது தப்பான விஷயத்தை வந்து நம்பி பணம் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் டிவைசஸ் எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் சற்று கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. சில பேருக்கு மாத்திர மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். சில பேருக்கு வண்டி வாகனங்கள் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வரும். உங்கள் பேரு கெடாமல் பார்த்துக்கிறது இந்த நாள் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமகிரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. கோபங்களில் என்ன பேசணும்னு தெரியாமல் கச்சாமுச்சான்னு பேசிடுறது, அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. டென்ஷன், ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. நமக்கு இது வேணாம்னு நினைக்கிறோமோ அது வேணும்னு தோன்றது, இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி நாட்கள் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். நமக்கு என்ன விஷயமா இருந்தாலும் நம்ம தர்மத்துக்கு மீறி நடக்கப்படாதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அதை மட்டும் கவனிச்சா போகிறோம். பெரியவங்களை நல்லபடியாக கவனிச்சுக்கிறது, அம்மா அப்பா சொல்லக்கூடிய விஷயங்கள் கேட்கறது, தர்மம் என்ன இருக்கோ அதை கரெக்டாக நின்றுங்கன்னா தர்மம் நம்மளை காக்கும். தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த மாதிரி நாட்கள் இதெல்லாம் பார்த்துட்டா போகிறோம். சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பிரயாணங்கள், உடம்புல சத்து குறைபாடு, ஊட்டச்சத்து குறைபாடு, நல்லா சாப்பிடணும், அலைச்சல் கம்மி பண்ணிக்கணும், டென்ஷன் கம்மி பண்ணிக்கணும், டிப்ரெஷன் கம்மி பண்ணிக்கணும். பொதுவாகவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் எதை பிளான் பண்ணாலும் சரி கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி சண்டை போட்டு தான் எல்லா விஷயத்தையும் நடக்கிற மாதிரி இருக்கும். அவசியம் இல்லாத எந்த ஒரு சிக்கலுக்குள்ளே போகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா பெருசாக சூப்பர்லாம் சொல்ல முடியாது. இந்த நாள் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. அனைவரும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் நினைச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்க உங்களுடைய உழைப்பு கண்டிப்பாக வந்து கை கொடுக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.